ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கால நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கான மார்க்கெட் லோ ஆர் வந்துட்டு ப்ரீவியஸ்லி நமக்கு வந்துட்டு நவம்பர் 24 அன்னைக்கு, சாரி ஆமாம் நவம்பர் 24 22 அன்னைக்கு நடந்த க்ளோசிங். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸுமே ஆல்மோஸ்ட் சிமிலர் பாயிண்ட்ஸ் தான். ஸோ இந்த ஏரியாஸ்க்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப we may expect some upper side momentum. அதாவது மார்க்கெட்ஸ் இன்னையோட லோஸை கட் பண்ணுறப்ப, நாளைக்கான மார்க்கெட்டில் இன்னையோட லோஸை கட் பண்ணுறப்ப we may expect some down side momentum. So கொஞ்சம் நல்லா கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மேலே சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்துட்டு என்னோட நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் இந்த ஏரியாஸை சொல்லுவேன், which is 24,010. ஏன்னா இந்த ஏரியாஸில் தான் நமக்கு வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஷார்ட் டேர்ம் ஹைஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அல்காரிதமிக்லி இது வந்துட்டு ஒரு பிரேக்கர் பிளாக் ப்ளஸ் வந்துட்டு எண்டாகோட ஏரியா. ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum. So நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be 24,011, almost 24,000 அந்த அப்பர் சைட். அண்ட் டவுன் சைடுன்னு பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் 24,850 கிட்ட வச்சுக்கலாம், 870 எக்ஸாக்ட்லி. ஸோ 870 கிட்ட நம்ம வந்துட்டு நம்மளோட டவுன் சைடு குரூஷியல் பாயிண்ட்டை வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். இந்த 24,870 குரூஷியல் பாயிண்ட் அது கீழே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா we may expect some down side momentum. Or அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா we may expect some upper side momentum நாளைக்கான மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும். And then we will move on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டியில் நம்ம வந்துட்டு கடைசி வீடியோஸ் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா 585. So exactly markets. So last வீடியோஸில் நான் சிம்பிளி ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருப்பேன். மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒன்ஸ் இந்த லோஸை கட் பண்ணதுக்கப்புறம் we may expect some down side momentum. Or else markets இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப we may expect some upper side momentum தான் இன்னைக்கு நேற்றுக்கான வீடியோஸில் நம்ம சொல்லியிருந்த விஷயங்கள். ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டில் அந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி நடக்கலை. Because markets வந்துட்டு ஓப்பன் ஆன பாயிண்ட் வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த ஏரியாஸ். ஸோ இங்கே மார்க்கெட்ஸ் என்ன தான் ஓப்பன் ஆனாலும் நம்மளோட க்ரூஷியல் பாயிண்ட்ஸுக்கு பக்கத்தில் கூட மார்க்கெட்ஸ் வரல. அண்ட் ஓப்பன் ஆன பாயிண்ட்ஸ்லேயே திரும்பிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இந்த கேண்டில்ஸோட லோஸ்ன்னு பார்க்குறப்ப நமக்கு 23,947. ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் அங்கேயே திரும்பி ஒரு அப்பர் சைட் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ்க்கு ரீச் அவுட் ஆகாததுனால ட்ரேட்ஸ் இருந்ததுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட்ஸ்க்காக வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு இன்றைக்கான மார்க்கெட்ஸில் ட்ரேட் பாசிபிளாக இருந்திருக்காது. பட் சரி, அப்பர் சைடில் நான் வந்துட்டு 2-3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அந்த சைடில் ட்ரேட் பண்ணிங்கன்னா could be a better day. But still நான் வந்துட்டு இன்றைக்கி ட்ரேட் எடுக்கல. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய பேங்க் nifty அண்ட் நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ if in case உங்களில் யாராச்சும் பேங்க் nifty நிஃப்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் ஸ்டில் கண்டினியூஸாக லாசஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த கிளாஸஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ if in case உங்களுக்கு இது தேவைப்படுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அண்ட் உங்கள் ஸ்க்ரீன்லையும் தெரியும் நினைக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். And then moving on to tomorrow's market. So நாளைக்கான மார்க்கெட்டில் next crucial point could be obviously உங்களுக்கே தெரியும் மார்க்கெட்ஸில் இது வந்துட்டு ஒரு டீலிங் ரேஞ்ச். ஸோ இதோட 50%க்கு மேலே இருக்கிற first FVG which is almost வந்துட்டு இந்த ஒரு ஹோல் ஏரியா. ஸோ இந்த ஹோல் ஜோன்ஸே நமக்கு வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்ட்டாக தான் இருக்கும். பட் இதுக்குள்ளே எனக்கு எது வந்துட்டு பெட்டரான ஏரியாஸ் டு ட்ரேட் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு வந்துட்டு அகெயின் ஒரு பிபிஆர்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு இல்லைங்களா, இந்த ஏரியாஸை நான் சொல்லுவேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ணதுக்கப்புறம், அதாவது 24,250 ஆர் 270ன்னு நினைக்கிறேன், yeah exactly 266 something. So அந்த ஏரியாஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைட் மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ஸ்டில் நீங்கள் ரொம்ப பெரிய ஏரியா தான். ஸோ அதனால் நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது மார்க்கெட்ஸ் இங்கே டேப் ஆகி தான் நீங்கள் ரிவர்ஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னொரு குரூஷியல் பாயிண்ட் என்னன்னா இந்த லோஸ், because இது எல்லாமே ஒரு ஃபெயிலியர் ஸ்விங்ஸ். ஸோ ஃபெயிலியர் ஸ்விங்ஸை பிரேக் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு high resistance low resistance liquidity run கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த லோஸை கட் பண்ணதுக்கப்புறம், அதாவது 24,070 எக்ஸாக்ட்லி நமக்கு இந்த எண்டாகோட 50%. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த லோஸை கட் பண்ணதுக்கப்புறம் we may expect some down side momentum, or else markets வந்துட்டு இந்த ஹைஸை கட் பண்ணதுக்கப்புறம் we may expect some upper side momentum. So ஹைஸோட ஏரியாஸ்ன்னு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 24,270 80 அந்த ரேஞ்சில் வருது. அண்ட் லோஸோட ஏரியாஸ், அதாவது லோவர் க்ரூஷியல் பாயிண்ட்ஸோட ஏரியாஸ்ன்னு பார்க்குறப்ப 24,070 கிட்ட வருது. ஸோ இந்த ரெண்டு ஏரியாஸில் ஏதாச்சும் ஒரு ஏரியாஸ் நமக்கு வந்துட்டு பிரேக் ஆகட்டும். எய்தர் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மேலே போய் இந்த ஹைஸை பிரேக் பண்ணதுக்கப்புறம் we may expect some upper side momentum, or else markets இப்போ இருக்கிற பாயிண்ட்ஸ்லேருந்து இங்கேருந்து கீழே வந்து இந்த லோஸை கட் பண்ணுறப்ப we may expect some down side momentum. And that's it for Nifty. And will move on to Bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ நம்ம பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி காலைல டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் நம்ம பேங்க் nifty கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட் 52,000. ஸோ 52,000ங்கிறது எக்ஸாக்ட் மார்க்கெட்ஸில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பிளாட் பண்ணி பார்த்தோம்னா, to be precise exactly around இந்த area. So which is almost around இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணால் we may expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். கீழே சஸ்டெயின் பண்ணப்ப நம்ம we may expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் இன்றைக்கான மார்க்கெட்டில் நம்மளோட பிளானாக இருந்திருக்கும். பட் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி இல்லைன்னு தான் சொல்லணும். லைக் நான் லோ டைம் ஃப்ரேமில் போய் காமிச்சேன்னா இனிமேல் உங்களால் கிளியராக பார்க்க முடியும். ஸோ நம்ம ஓப்பனிங்கில் மார்க்கெட்ஸ் கீழே வந்தாங்க, குரூஷியல் பாயிண்ட்ஸில் டேப் ஆகி திருப்பி மேலே போனாங்க. அண்ட் பிரேக் ஆகிட்டு மார்க்கெட்ஸ் நல்லா டவுன் சைடு மட்டமும் கொடுத்துருந்தாங்க. எக்ஸாக்ட்லி இந்த லோஸை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிவிட்டு அண்ட் அங்கேருந்து ஒரு அப்பர் சைடு மட்டும் ஸ்வீப் ஆச்சா? யா, எக்ஸாக்ட்லி லைட்டாக ஒரு சின்ன ஸ்டாப் ஹண்ட் இருந்துச்சு. ஸ்டாப் ஹண்ட்டுக்கு அப்புறம் திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போனாங்க. அண்ட் மேலே போய் இந்த ஆர்டர் பிளாக்ல திரும்பினாங்க. நம்ம சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட்ஸில் திரும்பல, ஆப்வியஸ்லி 52,000 திரும்பல, 52,000ஓட கொஞ்சம் மேலே போயிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு எது வரைக்கும் அப்படின்னா 52,000லேருந்து ஒரு 70 to 80 points வரைக்கும் மேலே போயிருந்தாங்க. எதனால் மேலே போயிருந்தாங்கன்னா இந்த இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக்கை டேப் பண்ணுறதுக்காக. ஸோ மார்க்கெட்ஸ் இந்த ஆர்டர் பிளாக்ஸை டேப் ஆகிட்டு அகெயின் மார்க்கெட்ஸ் வந்துட்டு started to run on lower side. So markets நல்ல டவுன் சைடில் வந்து இங்கே இருக்கிற லோஸ் எடுத்துட்டு திருப்பி அப்பர் சைடில் போனாங்க. அண்ட் அகைன் அதே ஆர்டர் பிளாக்ஸ் ரேஞ்சில் தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு சஸ்டைன் ஆகி க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்மளோட க்ரூஷியல் பாயிண்ட்ஸ் ஒர்க் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகலை. Because இதுக்கு கீழே நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் தான் ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். மற்றபடி நீங்கள் எங்கே ட்ரேட் பண்ணியிருந்தீங்கனாலும் லைக் இந்த ஏரியாஸை நீங்கள் ரிவர்ஸில் பார்த்துட்டு இங்கே ட்ரேட் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, மேலே இதுக்கு மேலே நீங்கள் க்ளோஸாக ஸ்டாப் லாஸ் வச்சிருந்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கான ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறது கம்மியாக இருக்கும். பட் ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு இந்த ஆர்டர் பிளாக்ஸ் தான் திரும்பி இருக்குது. ஸோ நம்மளோட ட்ரேட் எலமெண்ட் செட்டப்ஸ் தான் மார்க்கெட்ஸ் திரும்பி இருக்குங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணலாம். ஸோ ஆப்வியஸ்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, nifty வந்து நல்ல ஒரு டவுன் சைட் மொமெண்டமில் இருக்காங்க. Because almost வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டாங்க Nifty. But whereas bank Nifty இன்னும் வந்துட்டு கேப்ஸை ஃபில் பண்ணலை. ஸோ உங்களுக்கு கிளியர்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் கேப்பு. ஸோ இந்த கேப்போட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட் பாயிண்ட்ஸுக்கே பேங்க் நிஃப்டியால் இன்னும் வர முடியல. அண்ட் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் இந்த லோஸே மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்றைக்கி தான் ஸ்வீப் ஆயிருக்கு. ஸோ இந்த லோஸே இன்றைக்கி தான் ஸ்வீப் ஆகி மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மட்டும் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப பேங்க் nifty ஸ்லைட்லி புல்லிஷாக இருந்தாலும் கூட ஸ்டில் நாளைக்கான மார்க்கெட்ஸில் நான் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரிவர்சல் எதிர்பார்க்குறேன். ஐ மீன் ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு எப்போ ஒரு அப் சைட் மொமெண்டம் கொடுக்கலாம், எப்போ டவுன் சைட் மொமெண்டம் கொடுக்கலாம்னா இந்த ஹைஸ் எடுத்துக்கோங்க, which is 52,175. So almost 52,200 வச்சுக்கோங்க. ஸோ 52,200க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா பேங்க் nifty 52,200க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா 200 இந்த சென்ஸ் இந்த ஆர்டர் பிளாக்கோட ஹைஸ் வரைக்கும் கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். 220 கிட்டே வருது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜோன்ஸுக்கு மேலே, அதாவது 52,170லேருந்து 52,220க்குள்ளே மார்க்கெட்ஸ் இதை தாண்டி மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some down side momentum. And இந்த லோஸை பிரேக் பண்ணுற பட்சத்தில் we may expect some severe down side momentum. Minimum வந்துட்டு அந்த கேப்போட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அதுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அந்த கேப்போட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட்ஸ் வந்துட்டு அதோட ஏரியாஸ்ன்னு பார்க்குறப்ப லைக் இந்த ஏரியாஸ் தான், which is almost around 51,000, sorry 52,000 exactly, sorry ஆமாம் 51,500, சாரி மாற்றி சொல்கிறேன், 51,500 மார்க்கெட்ஸ் அந்த ஏரியாஸ் வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ சிம்பிளி நாளைக்கான மார்க்கெட்ஸில் crucial point for bank Nifty is upper சைடில் பார்க்குறப்ப 52,220 அண்ட் டவுன் சைடில் பார்க்குறப்ப 51,777 ஆல்மோஸ்ட் வந்துட்டு இன்னொரு லோஸ் பக்கத்தில். ஸோ ஒன்ஸ் டவுன் சைடில் பிரேக் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 51,500ல் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் மார்க்கெட்ஸ் மேலே சஸ்டைன் ஆனாங்கன்னா நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்ஸ்னு பார்க்குறப்ப இந்த ஹைஸ் வரைக்கும் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, which comes around 52,750. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா make sure like this video and also share this video with your friends. உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.